ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனமிரும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். உன்னிடம் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன் உயிரான உறவு இப்பொழுது எந்த மனநிலையில் இருந்தாலும், உன்னிடம் கோபமாக இருந்தாலும் அவர் மனம் மாறி உன்னை அழைத்து பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ மனதார நேசிக்கும் உறவு, நீ மனதார அன்பு வைத்திருக்கும் உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி உன் மனதை குளிர வைத்து நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கிறேன். இதை மட்டும் இந்த சக்கரத்தை பார்த்து சொல்லிக்கொண்டே இரு. One four three love divine tell me now, one four three love divine tell me now என்று உன் மனதார ஒரு நிமிடம் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை நினைத்து கொண்டே இந்த சக்கரத்தை பார்த்து சொல். ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்ராம்.